யாழம்மாவின் சிறுவருக்கான மாபெரும் பேச்சுப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடந்த இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அகவை பத்து மற்றும் பதினொன்றை கொண்ட மாணவர்களுக்கு வலியே உன்னை வலிமைப்படுத்தும் எனும் கருப்பொருளில் மாபெரும் பேச்சு போட்டி நிகழ்நிலையூடாக நேரடியாக நடாத்தப்பட்டது. இதில் நடுவராக கலைமாமணி தமிழரசி ஜெயதாசன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். தாயகத்திலிருந்தும் புலத்திலிருந்தும் சிறுவர்கள் போட்டியாளர்களாக கலந்து கொண்டனர். அவ்வகையில் ஆறுதல் பரிசுகளினை மன்னாரைச் சேர்ந்த அ இமானு ஆண்ட்ரிஸ் கோமஸ் என்பவரும், கொழும்பைச் சேர்ந்த மகாஸ்கந்தா கிருஷானி என்பவரும், ஹெம்மாதகமையைச் சேர்ந்த முகமது மும்தாஸ் அஹானாப் அகமட் என்பவரும், வவுனியாவைச் சேர்ந்த மதுர்ஷிகா ஞான பிரகாசம், சம்சிகா கோகுலராசா, கேதீஸ்வரன் திவானுஜன், பாலேந்திரன் ரோஜிதன் ஆகியோரும் பெற்றுக்கொண்டனர். அத்துடன் இப்போட்டியின் மூன்றாம் இடத்தினை கண்டியைச் சேர்ந்த எம் ஏ அப்துல்லா அவர்களும் வெள்ளவத்தையைச் சேர்ந்த கோபிராஜ் ஜீவிகா அவர்களும் பெற்றுக்கொண்டனர். அத்துடன் இரண்டாம் இடத்தினை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜெயிஷன் நயன்சி என்பவரும் வவுனியாவைச் சேர்ந்த செல்வநாயகம் ஷரோமி என்பவரும் பெற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இப்போட்டியின் வெற்றியாளராக முதலாம் இடத்தினை தட்டிச் செல்கின்றார் வவுனியாவைச் சேர்ந்த சுபானந்தன் அஸ்வின். இப்போட்டியில் நடுவர் பணியை செவ்வனே ஈடேற்றிய கலைமாமணி தமிழரசி ஜெயதாசன் அம்மையார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு போட்டியில் கலந்து கொண்ட சகல போட்டியாளர்களினையும் வாழ்த்துவதில் யாழம்மா இணையதளம் பெருமை கொள்கின்றது.